விக்ரமாய மகாம் சந்திரவிக்ரமாய மகாம் சந்திரபக்தாய மகாம் சஞ்சலாய மகாம் ஸ்ரீமுகியே மகாம் சுந்தராய மகாம் ஸ்வரூபாய மகாம் சிரானந்தாய மகாம் ஜகந்தனாய மகாம் சித்திரவேலையே மகாம் சித்திரதராய மகாம் சுந்தரியாய மகாம் ஜவப்பிரதே மகாம் கோரவேஷாய மகாம் சதுராய மகாம் நாரவே மகாம் சாமீகர விபூஷணாய மகாம் சந்திரார்கபுரசதாய மகாம் சந்திரமௌலி ஸ்வரூபாய மகாம் ஜாதி சங்காய மகாம் சர்வசமதே மகாம் ஜாதி தேனிநாயக பாலகாய நம தேனிகவத்தேனாய மகாம் சதுர்த்தேஜ மகாவிதய மகாம் ஜாதிதேஷ சந்தாபாய மகாம் ஜகதாமி பாத்திராய மகாம் ஜனந்த நித்யரூபாய மகாம் ராதேகாய மகாம் சந்திரமுகாய மகாம் சந்திரோகியாய மகாம் சந்தாவினே மகாம் சந்தபாதாய மகாம் சந்தாய மகாம் சந்தியாய மகாம் ஜோதியாய மகாம் ஜகத்யாய மகாம் ஜகந்தியாய மகாம் ஜகதாய மகாம் யோதராய மகாம் ரோதபாவ பிரபஞ்சனாய மகாம் ஏனாங்க சத்புத்திராய மகாம் ஏகஸ்மை மகாம் ஏனோ விநாசனாய மகாம் ஐஸ்வர்யாய மகாம் ஐந்திரபோகினே மகாவும் ஐதீகாய மகாம் ஐந்திரவந்திதாய மகாவும் ஓஜஸ்வினே மகாவும் ஓஜதாய மகாவும் ஓஜோதாய மகாவும் ஓதனப்பிரதாய மகா உதாசனாய மகா அப்ரமேய ஔபமேயாய மகாவும் ஔக்ராய மகா உன்னதாயகாய மகா ஔஷதாய மகா ஔஷதகராய மகா ஔஷதாய மகாவும் ஔஷதாகாராய மகாவும் சமாலினே மகாவும் சமாலித்யாய மகாவும் அம்பிகாதனயாய மகாவும் அன்னதாய மகாவும் அந்தகாசுதாய மகா அந்தகாரினே மகாவும் புஜலோச்சனாய மகா ஹஸ்தமாயாய மகாவும் அமராதீசாய மகாவும் அஸ்பஷ்டாய மகாவும் அஸ்தோக புண்ணியதாய மகாவும் அஸ்தாமித்ராய மகாவும் அஸ்தரூபாய மகாவும் அஸ்கலுதாய மகாவும் கார்த்திகேயாய மகாவும் காமரூபாய மகாவும் குமாராய மகாவும் கிரௌஞ்சதாரணாய மகாவும் காமதாய மகாவும் காரணாய மகாவும் காமியாய மகாவும் கமனீயாய மகாவும் பிரபாகராய மகாவும் காஞ்சனாபாய மகாவும் காந்தியுக்தாய மகாவும் காமினே மகாவும் காமப்பிரதே மகாவும் கவியே மகாவும் கீர்த்திகிருதே மகாவும் கோடத்தராய மகாவும் கோடஸ்தாய மகாவும் கோலேக்ஷனாய மகாவும் குங்குமாங்காய மகாவும் கிளமகராய மகாவும் குஷாலாய மகாவும் குக்கடத்வஜாய மகாவும் குருணான சம்பவாய மகாவும் குரூராய மகாவும் குரூரத்னாய மகாவும் கலிதாபிரதே மகாவும் காமரூபாய மகாவும் கல்பதரவே மகாவும் காந்தாய மகாவும் காமிதாய மகாவும்.
என்னங்க, உங்க ஃபேவரட் பர்சனோட ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ நம்ம கேஜிஆர் ஃபேமிலி கலெக்ஷன்ஸோட பேஜை விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கிட்ட சில்க் பேங்கிள்ஸ் அவைலபிளா இருக்குங்க. சில்க்னாலே நம்ம பொண்ணுங்களுக்கு அழகுதான். அப்போ உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு சில்க் த்ரெட் பேங்கிள் போட்டு அழகுபடுத்தி பாருங்க. உங்க நேமை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பெர்ஃபெக்டான சைஸ்ல உங்க ஹேண்டுக்கு ஏத்த மாதிரியே அட்ராக்டிவா பண்ணி கொடுப்போம். சைசஸ் எல்லாமே இன்ச்சில் தான் மெஷர் பண்ணுவோம். அதுக்கேத்த மாதிரி கரெக்டாவும் ரெடி பண்ணி கொடுத்துரும். நீங்க எதிர்பார்க்குற மாதிரி நம்ம கிட்ட ரிட்டன் கிஃப்ட்ஸ் நிறையவே இருக்குங்க. நம்ம கிட்ட ஃபெஸ்டிவல் காம்போஸ் இருக்கு. பல்க் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஆஃபர்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம லிமிடெட் டைம் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
Return gifts for special occasions like birthday, வளகாப்பு, லேடிஸ் ட்ரீட், இது எல்லாத்துக்கும் சூப்பரான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸும் இருக்கு. நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா விதின் ஒன் ஆர் டூ டேஸ்ல டெலிவரியும் பண்ணிடுவோம். எங்க கிட்ட வாங்குற கலெக்ஷன்ஸ் நீங்க வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாவும் இருக்கும், ஃபங்க்ஷன்ஸ்ல கியூட்டா ஹைலைட்டாவும் தெரியும். ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உங்களோட ஃபேவரட் கலர் காலி ஆகிறதுக்கு முன்னாடி இப்பவே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.